Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு செய்கிறதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிப்போம். அதை விட்டுட்டு நம்ம வந்து அவ யூ அவளை வச்சு எவ்வளோ கறக்க முடியுமோ கறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவளை தூக்கி எறிய பார்ப்போம். அதை விட்டுட்டு இப்பயே வந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது அப்படிங்கிறது நமக்கே பிரச்சனையாக முடியும். எப்படின்னா, அவளை நீங்கள் தான் வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்தீங்க நம்ம வீட்டுக்கு. இப்போ அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டோம்னா எலெக்ஷன் நேரத்தில் வந்து இதெல்லாம் நமக்கு பிரச்சனையாயிரும். அதனால அந்த பிளானை இப்போதைக்கு கைவிடுங்க. எலெக்ஷன் ஓட்டு போட்ட உடனே, அதாவது ஓட்டு போட்டு ரிசல்ட் வர வர வேணாம், ஓட்டு போட்ட உடனே போலிங் நடக்கிறப்பே வந்து அவளை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து அவங்க அம்மா கிட்ட சமாளிச்சுட்டு இருக்கிறான். அங்கிட்டு போயிட்டு, சரி நீ போப்பா, நீ பண்றது நம்புறேன், ஆனால் வந்து ஓட்டு போடுற அளவுக்கு தான் வந்து உனக்கு டைமு, அதுக்கப்புறம் வந்து அவள் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அந்த சைடு போயிட்டு இவன் இந்த வீட்டிலே இருக்கிற மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங்காக ஒன்று பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு கட்சிக்காரங்களெல்லாம் பார்த்து, நீங்கள் என் ஒய்ஃபு அன்பு செஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவள் வந்து ஊர் ஊராக போய் என்னென்ன தேவை ஊருக்கெல்லாம் அப்படிங்கிறத விசாரித்து நோட் பண்ணி அதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தால, அப்படிப்பட்ட திறமையான ஒரு பொண்ணு கண்டிப்பாக வந்து இந்த அரசியலுக்கு தேவை, இந்த ஊருக்கு தேவை. அவளுக்கு மாநில மகளிர் அணியில வந்து தலைவர் பொறுப்பு வாங்கித்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி காசெல்லாம் கொடுக்குறாங்க. காசெல்லாம் வேணாப்பா, அந்த பொண்ணு இவ்வளோ செஞ்சிருக்குது, ஸோ அரசியல்ல காசு கொடுத்தாதான் வந்து வேலையாகுங்கிறது தெரியுது, ஆனால் வந்து இந்த இடத்துல காசு வேணாம், நாங்களே பேசுகிறோம் தலைவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க பேசவும் செய்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து அது வேற மாதிரி முடிஞ்சுது. அதுக்கு இடையிலே வந்து வீட்டில் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனு சேரன் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில், அதாவது வீட்டிலனா இவங்க வீட்டில் இல்லை, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரியா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி அனு கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான் சேரன். ஆனால் வந்து அவன் யோசிச்சுட்டு இருக்கான், அவங்க அப்பா வந்து இவங்ககிட்ட பேசல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்க அப்பா பேசல உங்ககிட்ட அப்படிங்கிறதான வந்து யோசிச்சுட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்படி உங்க அக்காவையும் உன்னையும் சேர்த்து வச்சணும், அதே மாதிரியே உங்க அப்பாவும் உன்னையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற சொல்ல, எங்க அக்காவை சேர்த்து வச்சதெல்லாம் வந்து சரிம்மா, ஆனா வந்து எங்க அப்பா கூட சேர்த்து வைக்கிறதெல்லாம் வந்து கஷ்டம். ஏன்னா அவரு நேற்று பார்த்தீல்ல, நீ அவ்வளோ பேசி வந்து அவரோட ஈகோல போயிட்டாரு, அதே மாதிரிதான் அப்படிமா சொல்ல, பேச வச்சு காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ ஸ்ட்ராங்காக சொல்றா. வெயிட் பண்ணி பார்க்கலாம், பேச வச்சிருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். வீட்டில் இவங்க வீட்டில் இந்த சைடு வந்து கதிர் வீட்டில் வந்து அவங்களுக்கு இன்னைக்கு பொறுப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிற டேட்டு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டைமில் வந்து ராஜேஸ்வரி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் பதவி, நீங்கள் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு கதிர் வந்து ரெண்டு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அது என்னடா ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்களுக்கு தான் கட்சியில வந்து பொறுப்பு கொடுக்க போறாங்கல்ல, எம்எல்ஏ கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண போறாங்கல்ல, அதை தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ வந்து சமாளிச்சிட்டான். ஆனால் அவன் மனசுக்குள்ள நினைக்கிறது, அன்புக்கு மாநில மகளிர் அணி தலைவராக போஸ்டிங் கொடுக்கறதுக்காக பேசியிருந்தான்ல, அதுவும் நடக்க போகுது அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் பேசியிருக்கிறான். ஸோ அது வந்து கிளைமேக்ஸில் இன்னைக்கு கிளைமேக்ஸில் நடந்தது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவர் வீட்டில் போய் அவங்களோட தலைவர் வீட்டில் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. அன்புக்கு மாநில மகளிர் அணி தலைவர் போஸ்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல ராஜேஸ்வரி வந்து அதெல்லாம் அவளுக்கு சரிப்பட்டு வராது, அவள் வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்கதா ஆசைப்படுறா, அவளுக்கு இந்த பாலிடிக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது மட்டும் இல்லாமல் ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்கு கட்சியில் பெரிய பதவி கொடுத்தோம்னா வந்து கட்சிக்குள்ளேயே சலசலப்பு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. எப்படியும் அந்த பதவி அவகிட்ட போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ தலைவர், அந்த கட்சி தலைவர் வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னா, கண்டிப்பாக அந்த பதவியை கொடுக்க தான் போகிறாங்க, பேச தான் போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஆனால் இதை வந்து தொடரும் போட்டு முடிச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அவளுக்கு பதவி கொடுத்து பார்க்கலாம், பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தான் போகிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.